பல டிக்கெட்ஸாக ஆண்டு அரசியல் பண்ண டிஎம்கே ஏடிஎம்கே கட்சிகளுக்கே சவால் விடுற அளவுக்கு இப்போ டிவிகேவோட வளர்ச்சி இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்க போகிற சிஎம் எலெக்ஷனில் பெரிய கூட்டணி கட்சியை உருவாக்குற அளவுக்கு முன்னேறி இருக்குன்னு சொல்லலாம். மாநாடு, பொதுக்குழு கூட்டம், சாட்டர்டே சாட்டர்டே தேர்தல் பிரச்சாரம்னு தொடர்ந்து அரசியல் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி வந்துச்சு. எதிர்பாராத விதமாக நடந்த கரூர் துயர சம்பவம் விஜய் அவர்களையும் அவரது கட்சியினருக்கும் பின்னடைவு கொடுத்துச்சு. இதை பயன்படுத்தி டிவிகே கட்சியை டோட்டலாக முடக்கலான்னு நினச்சி ஆளுங்கட்சியும் அரசியல் பண்ணுச்சு. பின்னாடி கரூர் வழக்கு சிபிஐக்கு மாற்றம் பண்ணதுக்கு அப்புறம் தான் டிவிகே கட்சியினர் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பித்தாங்க. வர சிஎம் எலெக்ஷனில் டிவிகே தனி கட்சியாக இருக்குமா இல்லை கூட்டணி வைக்குமான்னு பலர் விமர்சனம் வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்நிலையில தான் டிவிகே கட்சியோட மேலாண்மை பொதுச் செயலாளர் திரு ஆதவ் அர்ஜுனா தலைமையில் விஜய் அவர்கள் எங்கு எப்போது பிரச்சாரம் பண்ணுவார்னு ஒரு சைலண்டாக பேக் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட் பிரச்சாரம் தொடர்பாக கோர்ட்டில் விண்ணப்பிச்ச நிலையில கோர்ட்டோட வழிகாட்டுதல் படி திரு விஜய் அவர்கள் சீக்கிரமாகவே பிரச்சாரத்தை தொடங்குவார்னு எக்ஸ்பெக்ட் பண்ணப்படுது. முன்னாடி மாதிரி விஜய் அவர்கள் தன்னோட பிரச்சார பேருந்தில் போகிறது அவ்வளோ ஈஸியாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுங்கிறது ரொம்ப சேலஞ்சிங்காக இருக்கிறது. இதெல்லாம் மனசில் வச்சு கட்சியினர் இனி விஜய் அவர்கள் வந்து சாலை மார்க்கத்தில் போக மாட்டார், அவர் எங்கே பிரச்சாரம் போகிறாரோ அங்கே ஹெலிகாப்டரில் மூலம் மட்டும்தான் போவார்னு, பிரச்சாரம் பண்ண போகிற இடத்துக்கு பக்கத்தில் ஹெலிபேட் வசதியும் மற்றும் பக்கத்தில் இருக்கிற ஏர்போர்ட்டில் தேவையான முன்னேற்பாடுகளும் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி ஹெலிகாப்டர் வசதி இருக்கிறதுனால விஜய் அவர்களுக்கு சொன்ன நேரத்துக்கு கொஞ்சம் அட்வான்ஸாகவே போக முடியும். மேற்கொண்டு அவர்களுடைய தொண்டர்களும் ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியதில்லை. விஜய் அவர்களை பார்க்க வர மக்களுக்கு தேவையான குடிநீர், அவங்களுக்கு ஏற்ற இருக்கை வசதிகள் இவை எல்லாமே திரு ஆதவ் அர்ஜுனா தலைமையில் இந்த வேலைகள்லாம் நடந்துட்டு இருக்கிறதா கூறப்படுது. இதற்கிடையில தலைவர் விஜய் அவர்கள் கரூர் சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை மீட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நான் அடுத்த தேர்தல் பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ண போவதாக சொல்லப்பட்ட நிலையில கரூர்ல பாதிக்கப்பட்ட மக்களை விஜய் அவர்கள் நாளை மறுநாள், அதாவது அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி திங்கட்கிழமை சென்னையில வச்சு சந்திக்கிறார். அவங்களுக்கு தேவையான எல்லா வசதியுமே சென்னையில ஏற்பாடு பண்ணப்பட்டுட்டு வருது. ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியா மீட் பண்ணி அவங்க கிட்ட பேச போறாரு. இதுக்கப்புறம் விஜய் அவர்களின் தேர்தல் பிரச்சாரம் நல்லபடியா தொடங்கும்னு நம்பலாம்.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.